முதல் முறையாக உலக தமிழ் வம்சாவளி மாநாடு இந்திய தமிழ்நாட்டுக்கு வெளியே மலேசியாவில் பினாங்கு மாநிலத்தில் பதினோராவது மாநாடு நடைபெற்றது வரலாற்று பதிவு என கூறினார் அம்மாநாட்டின் தலைவர் செல்வகுமார். ஏற்கனவே பத்து மாநாடுகளை வெற்றிகரமாக நடத்தி முடித்த அவர், அதன் பதினோராவது மாநாட்டை இங்கு பினாங்கு டேவன் ஸ்ரீ மாநாட்டு அரங்கில் இம்மாநில வீடமைப்பு வசதி மற்றும் சுற்றுச்சூழல் துறை அரசு ஆட்சிக்குழு உறுப்பினர் டத்தோஸ்ரீ செல்வகுமார் தலைமையில் இரண்டு நாள் மாநாடாக மிக பிரம்மாண்டமான ஏற்பாடுகளுடன் நடைபெற்றது. இம்மாநாட்டை பினாங்கு மாநில முதல்வர் சவ் கோன் இயாவ் அதிகாரப்பூர்வமாக தொடக்கி வைத்தார். தமிழன் என்று சொல்லடா, தலைநிமிர்ந்து நில்லடா, இந்தியன் என்று சொல்லடா, மார்பு தட்டி கொள்ளடா என்று உற்சாக உரையுடன் தலைமையேற்று பேசிய அவர், இந்நாட்டில் தமிழர்களை முன்னெடுத்து செல்வதற்கு வேகம், விவேகம், அறிவு ஆகியவை மட்டுமல்லாது சமுதாய ஒற்றுமை முக்கிய பங்கினை வகுக்கிறது என சூளுரைத்தார். மாநாட்டை தொடக்கி வைத்து பேசிய மாநில முதல்வர் சவ் கோன் இயோ, தமிழ்நாடு மற்றும் பினாங்கு மாநிலங்களுக்கு இடையிலான தொடர்பு உறவு உண்மையானது, தொன்மையானது என்றும் அந்த தொடர்பை வலுப்பெற செய்வது இதுபோன்ற மாநாடுகள் என குறிப்பிட்டார். இம்மாநாட்டில் தமிழ்நாடு மற்றும் மலேசிய நாட்டைச் சார்ந்த பலர் ஆய்வுரை நிகழ்த்திய வேளையில் அவர்களில் நம் நாட்டைச் சேர்ந்த பாண்டித்துரையின் உரை மலேசிய பேராளர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றது. அவரின் ஒவ்வொரு பேச்சும் பேராளர்களின் தொடர் கைத்தட்டலால் அரங்கை அதிரச் செய்தது. மேலும் சிகாமட் நாடாளுமன்ற உறுப்பினர் யுவனேஸ்வரன், தமிழக வாழ்வுரிமை கட்சித் தலைவர் வேல்முருகன் ஆகியோரின் பேச்சு வருகையாளர்களின் சிந்தனையை தட்டி எழுப்பியது. அதேவேளை சில அரசியல் தலைவர்களின் அரசியல் கலவை பேச்சு பேராளர் பலரின் முகத்தை சுழிக்க செய்தது. இம்மாநாட்டில் தமிழக நாடாளுமன்றம் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கிய முக்கியத்துவத்தை போன்று மலேசிய நாட்டைச் சேர்ந்த இந்திய மாநில அமைச்சர்கள், நாடாளுமன்ற மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆகியோர்களுக்கு வழங்கி இருக்கலாமே என்பது நம் நாட்டு மாநாட்டு பேராளர்கள் முணுமுணுத்தனர். இம்மாநாட்டில் பினாங்கு மற்றும் தமிழ்நாடு இந்திய வர்த்தகர் தொழிலியல் சங்கங்களுக்கு இடையிலான புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்திடும் நிகழ்வு முத்தாய்ப்பு அங்கமாக இடம்பெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது. இம்மாநாட்டில் சில குறைபாடுகள் இருந்தபோதிலும் அதனை வெற்றி மாநாடாக அமைவதில் டத்தோஸ்ரீ சுந்தரராஜு மேற்கொண்ட மகத்தான முயற்சிக்கு ஒரு சபாஷ்.
தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா. இந்தியன் என்று சொல்லடா, மார்பு தட்டி கொள்ளடா. இந்தியன்னா சும்மாவா? எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுங்களா? இன்றைக்கு உலக பார்த்தீங்கன்னாக்க உலகை ஆளுபவன் இந்தியன். உண்மைங்களா? ஏன் ரொம்ப தூரம் போறீங்க?
இந்த செஸ் கேம் விளையாண்டாங்கல்ல, யாரு? எல்லாம் நம்ம பிள்ளைங்க தான். வீரமும் விவேகமும் கொண்ட ஒரே இனம் தமிழினம், ஒரே இனம் இந்தியர்கள். உண்மைங்களா? உண்மைங்களா? உண்மை. நம்ம காமிச்சுக்கிறது கிடையாது, அவ்வளவுதான். தோல் கருப்பா இருந்தா உள்ளுக்கெல்லாம் வெள்ளை தானே. அந்த மாதிரி தமிழர்கள் வெளி பார்வையில பார்க்க வந்து வேற மாதிரி இருப்போம். அந்த உள்ளுக்கு நம்ம வந்து ரொம்ப பசுமையான அந்த டொரியாம்பழம் மாதிரி, வெளியில கரடு முரடா முள்ளா இருக்கும், கழட்டி பார்த்தா நல்லா சாஃப்டா பொசு பொசுன்னு இருக்குல்ல, அந்த மாதிரி தான் நம்ம இந்தியர்கள். So we actually very great. தமிழர்களோட பெருமை வந்து தமிழர்களுக்கெல்லாம் தெரிய வேண்டும் என்று இந்த நிகழ்ச்சியை நம்ம ஏற்பாடு செஞ்சிருக்கிறோம். அது இன்னும் சுலபமாக இருக்கிறதுக்கு தான் கப்பல் விட்டுருக்கோம். இன்னைக்கு ஃப்ளைட்டு மூணே கால் மணி நேரத்தில் சென்னைக்கு நீங்கள் போயிட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு அன்றைக்கி நீங்கள் திரும்பிடலாம். இதில் ரொம்ப இந்த நிகழ்ச்சிக்கு ரொம்ப எனக்கு உதவி செஞ்ச ஒரு சில பேரை நான் கண்டிப்பாக சொல்லி ஆகணும். தமிழ் என்று சொல்லுடா தலை நிமிர்ந்து நில்லடான்னு சொல்கிறதுக்கு ஒரு நல்ல உதாரணமாக இருக்கிற ஒரு நல்ல ஒரு மாமனிதன் தான்ஸ்ரீ ரமேஷ், அவரை மறக்கவே முடியாது.
It is a great privilege to welcome you and to be at the opening of the eleventh Annual Global Organization of Tamil Origin Meet, GOTO. On behalf of the Penang State Government and the people, I extend a warm and sincere welcome to our distinguished guests and delegates who have traveled from across the globe, particularly from Tamil Nadu, India, and other Tamil diaspora communities, and also our Malaysian friends from the various states.
மக்கள் தொகையில் கிட்டத்தட்ட இரண்டு சதவீதம் நம் தமிழ் சமுதாயம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. பதிமூணு நாடுகளில் நூற்றி ஐம்பத்தி மூணு பாராளுமன்ற உறுப்பினர்களை கொண்டுள்ளது. இது போன்ற ஒரு பேரினத்தின் பத்தாயிரம் ஆண்டு காலம் ஏழு லட்சம் சொற்களை கொண்ட நம் தமிழ் பேரினம் சிறப்பாக வாழ வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தில்தான் இந்த தமிழரை தேடி.